என் செல்ல பிள்ளையே, இன்று இந்த karuppan அடித்து சொல்கிறேன், உன்னுடைய வாழ்க்கையில் உன்னுடைய குடும்பத்தில் இதுதான் நடக்கப் போகிறது. நீ நம்பினாலும் நம்பாவிட்டாலும் அது நாளைய விடியலில் மிக பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தப் போகிறது. என் பிள்ளைக்கு கிடைத்திருக்கின்ற இறுதி வாய்ப்பு இது. தங்கமே, இந்த karuppan சொல்வது மட்டும்தான் உண்மை. இந்த அப்பா சொல்வதில் உண்மை மட்டும்தான் இருக்கின்றது என்பதை நீ நம்புவது உண்மையானால் நிச்சயமாக இந்த அப்பா சொல்வதை நீ தவிர்க்க மாட்டாய். இந்த karuppan உன்னுடைய வாழ்க்கையில் ஏற்படுத்தும் ஒவ்வொரு நிகழ்வுக்கும் நீ என்னிடம் நன்றி சொல்லிக்கொண்டே இருப்பாய். இந்த karuppan எப்பொழுதும் உன் மீது அன்பு கொண்டு உன்னை தேடி வந்து கொண்டுதான் இருக்கிறேன். உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு நன்மைகளையும் நான் அவ்வப்பொழுது உனக்கு எடுத்து சொல்லிக் கொண்டுதான் இருக்கிறேன். என்ன நடக்கின்றது, எதனால் நடக்கின்றது, யாரால் அந்த விஷயங்கள் நடக்கின்றது என்று உன்னுடைய karuppan அதை உனக்கு வெளிப்படையாக உணர்த்தி கொண்டுதான் இருக்கிறேன். கஷ்டங்கள் வந்தாலும் சோதனைகள் வந்தாலும் அதனை எப்படி எதிர்கொள்வது என்று ஒவ்வொரு நொடியும் உனக்கு உணர்த்தி கொண்டேதான் இருக்கிறேன். ஒவ்வொரு நொடியும் அதை சமாளிக்கும் திறமையையும் உனக்கு கொடுத்து கொண்டே இருக்கிறேன். எப்படி வாழ வேண்டும் என்று உனக்கு நான் சொல்லிக் கொடுத்ததை விட எப்படி வாழக்கூடாது என்றுதான் உன்னுடைய அப்பா நான் உனக்கு சொல்லிக்கொண்டே இருக்கிறேன். அப்படி இருக்கையில் உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கும் ஒவ்வொரு விஷயங்களையும் நீ தெளிவாக ஏற்றுக்கொண்டு அப்பா சொல்கின்ற வார்த்தைகளை உன்னுடைய வாழ்க்கையில் நீ நடைமுறைப்படுத்திக் கொண்டே இருக்க வேண்டும். என் பிள்ளையே, உன்னுடைய வாழ்க்கையை நான் நல்ல நிலைக்கு கொண்டு வருவதற்காகத்தான் உன்னை பின்தொடர்ந்து வந்து கொண்டிருக்கிறேன். எப்பொழுது உனக்கு நல்ல நேரம் ஆரம்பித்ததோ அப்பொழுதுதான் நானும் உன்னுடைய கண்களில் பட்டிருக்கிறேன். இதுதான் உண்மையும் கூட. உனக்கு நல்ல நேரம் ஆரம்பித்தால் இந்த தெய்வத்தின் சக்தி உன்னை தேடி தானாக வந்துவிடும். உனக்கு காட்சி கொடுக்க தொடங்கிவிடும். ஒவ்வொரு விஷயத்தையும் உனக்கு உணர்த்த தொடங்கிவிடும். என்ன நடக்க போகுது உன்னுடைய வாழ்க்கையில் என்பதை யார் மூலமாவது உனக்கு உணர்த்திவிடும். அப்படித்தான் இப்பொழுதும் உன்னுடைய வாழ்க்கையில் இந்த karuppan உனக்கான நல்ல வார்த்தைகளை கொண்டு வந்திருக்கிறேன். நடக்க இருக்கும் நல்ல விஷயங்களை உனக்கு நடத்தி கொடுப்பதற்காகத்தான் இந்த karuppan உன்னை தேடி வந்திருக்கிறேன். எல்லாவற்றிற்கும் மேலாக உனக்கு என்னவெல்லாம் கஷ்டம் வந்ததோ, என்னவெல்லாம் சோதனைகள் வந்ததோ, அந்த சோதனைகளை எல்லாம் கடந்து சந்தோஷமான சூழ்நிலைகளை நான் உருவாக்கி தரப்போகிறேன். உன்னுடைய இல்லத்தில் இருக்கின்ற மிக பெரிய பிரச்சனை ஒன்று, உன்னுடைய குடும்பத்தில் கலகத்தை மற்றவர்கள் மூட்டுவதால் எந்நேரமும் சண்டைகளும் சச்சரவுகளுமாக இருப்பது. எந்நேரமும் சண்டைகளும் சச்சரவுகளாகவுமே இருப்பது. இரண்டாவது, எப்பொழுதும் வீட்டில் பண பிரச்சனைகள் சொல்லாமலும் கொள்ளாமலும் வந்து கொண்டிருப்பது. அதாவது இதை முழுமையான கஷ்டம் என்றும் சொல்லிவிட முடியாது. ஏனென்றால் அவ்வளவு மோசமான நிலை இல்லை. இருந்தாலும் ஓரளவிற்கு உனக்கு பணத்தின் தேவைகள் இருக்கிறது. இப்படி பல விஷயங்கள் உன்னை ஆட்டி படைக்கின்ற நேரத்தில் இந்த கஷ்டங்களுக்கெல்லாம் ஒரு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும். அதற்கு இந்த karuppan உன்னுடைய வாழ்க்கையில் நடத்தவிருக்கும் அந்த விஷயம் என்னவெனில், என் பிள்ளை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். எந்த விஷயங்கள் உன்னுடைய வாழ்க்கையில் நடந்தாலும் அதனையெல்லாம் நல்ல மனநிலையோடு நல்ல பக்குவத்தோடு எதிர்கொள்ள தொடங்கியிருக்கின்ற உனக்கு நிச்சயமாக இப்பொழுதிருக்கும் பிரச்சனைகளையும் நல்லபடியாக கடந்து வர முடியும் என்பதில் சிறிது கூட சந்தேகம் இல்லை என் பிள்ளையே. ஆனாலும் இந்த கருப்பனின் வாக்குகளை கேட்கும் பொழுது இந்த அப்பாவின் துணை நமக்கு இருக்கிறது என்ற நம்பிக்கை உன்னுள் பிறந்து விடுகிறது. என்னை கண்டதும் உனக்கு ஒரு தைரியம் வந்து விடுகிறது என் பிள்ளையே. இந்த தைரியத்தினால் நீ செய்கின்ற செயல்களில் சிறு தடங்கள் வந்தாலும் கூட அதை தாண்டி நாம் எப்படியும் வெற்றி பெற்று விடுவோம் என்ற நம்பிக்கை உன்னுள் எழுகிறது. இதைத்தான் என் பிள்ளை இத்தனை நாட்களாக உன்னுடைய வாழ்க்கையில் நீ எதிர்கொண்டு காத்திருந்தாய். அதைத்தான் இந்த karuppan உன்னுடைய வாழ்க்கையில் சரியாக செய்து கொண்டிருக்கிறேன். இந்த karuppan உன்னை காண வருகையில் உனக்கு தைரியம் பிறக்கின்றது. உன்னால் எதையும் சரியாக செய்ய முடிகிறது என்றால் நான் உன்னை தேடி வராமல் இருந்து விடுவேனா என்ன? உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கான நல்ல விஷயங்களை செய்து கொடுக்காமல் இருந்து விடுவேனா என்ன? உன்னுடைய தைரியம் இந்த கருப்பனுடைய அன்பு. அதை ஒரு நாளும் நீ மறந்து விடாதே என் பிள்ளையே. இந்த karuppan உன்னோடு இருந்து உன்னை வழிநடத்தும் பொழுது நீ எந்த நேரத்திலும் உன்னுடைய மனதை தளர விட்டு விடாதே. சில சறுக்கல்கள் ஏற்படும், சில தடுமாற்றங்களும் ஏற்படும். ஆனால் இவை எல்லாவற்றையும் கடந்து உன்னுடைய வாழ்க்கையை நீ செம்மையாக வாழ முடியும். இந்த கருப்பனின் கம்பீரத்தை பார்.
தானாகவே உனக்கு அத்தனை தைரியமும் வந்துவிடும். எந்த சூழ்நிலை உன்னுடைய வாழ்க்கையில் கஷ்டத்தை கொடுத்ததோ அதை இந்த karuppan நிச்சயமாக தலைகீழாக மாற்றி காட்டுவேன். நடக்க இருக்கும் அத்தனை நன்மைகளையும் நிச்சயமாக உனக்கு உன் கண்முன்னே நான் எடுத்து காட்டுவேன். எதனால் உன்னுடைய வாழ்க்கையில் வேதனைகள் ஏற்பட்டது, எதனால் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு சோதனைகள் ஏற்பட்டது, அதனை எல்லாம் புரிந்து கொண்டு உன்னுடைய வாழ்க்கையில் அதனை எல்லாம் தீர்த்து வைப்பேன் என் பிள்ளையே. உன்னுடைய வாழ்க்கையில் உன்னுடைய இல்லத்தில் நிச்சயமாக மகிழ்ச்சியான நிகழ்வுகள் நடக்கப் போகிறது. எந்த ஒரு விஷயம் உனக்கு கஷ்டத்தை கொடுத்ததோ, எந்த ஒரு விஷயம் உன்னுடைய வாழ்க்கையில் நஷ்டத்தை ஏற்படுத்தியதோ அந்த விஷயத்தை நான் உனக்கு முடித்து தருகிறேன். ஒன்று நடக்கும் அல்லது நடக்காமல் போகும். இந்த முடிவை உன்னுடைய வாழ்க்கையில் நிச்சயமாக கிடைக்கும். இந்த முடிவை உன்னுடைய வாழ்க்கையில் நான் நிச்சயமாக நிறைவேற்றி தருவேன். என் பிள்ளையே, கஷ்டகாலம் என்பது என்ன தெரியுமா? உன்னுடைய வாழ்க்கையில் நீயாகவே ஏற்றுக்கொள்வது. நீ நினைத்தால்தான் அது கஷ்டகாலம். அதை உன்னால் மாற்ற முடியும். உன்னால் அதனை ஏற்றுக்கொள்ள முடியும் என்றால் நீ அதனை கஷ்டகாலமாக ஏற்றுக்கொள்ளக்கூடாது. நம்மால் அதனை சரி செய்ய முடியும் என்று நீ தைரியமாக அதனை ஏற்றுக்கொள்ள வேண்டும். என் பிள்ளைக்கு இந்த மாதிரியான சூழ்நிலைகள் எங்கிருந்து வருகிறது என்று தெரியுமா? உன்னுடைய மனதில் இருந்துதான். நீ ஏற்றுக்கொள்ளும் விதத்தில்தான் உன்னை சுற்றி எல்லாமே வருகின்றது. உன்னுடைய இல்லத்தில் இருப்பவர்களுக்கு மனது இலகிய மனது. உனக்கு ஏதேனும் கஷ்டங்களும் பிரச்சனைகளும் வரும்பொழுது அதை எதிர்கொள்ளும் பக்குவம் சற்று இலகுவாகத்தான் இருக்கிறது. எல்லோருக்குமே கஷ்டங்கள் பழகிவிட்டது. இனி வரும் சந்தோஷங்களும் நன்மைகளும் இது நாள் வரை நீ பட்ட கஷ்டங்களுக்கு மருந்தாக இருக்கும் என் பிள்ளையே. எப்பொழுது உன்னுடைய வாழ்க்கை சோதனைகளின் உச்சத்தை தொடுகின்றதோ அப்பொழுதே அந்த நொடியே நீ தெரிந்து கொள்ளலாம் உனக்கான சந்தோஷம் உன்னை தேடி வரப்போகிறது என்று. எப்பொழுதும் போல இல்லாமல் இனிமேல் நீ சற்று உற்சாகமாக இரு. உன்னுடனே இருந்து உனக்கான அத்தனை உற்சாகத்தையும் இந்த karuppan உனக்காக கொடுக்கிறேன். உனக்கு கஷ்டங்களும் சோதனைகளும் வரும்பொழுது நிச்சயம் நான் உன்னோடு இருந்து உன்னுடைய வாழ்க்கையை நான் வழிநடத்தி காட்டுவேன். இந்த கருப்பனின் பிள்ளையாகிய நீ எப்பொழுதும் மன தைரியத்துடனும் தன்னம்பிக்கையுடனும் வாழ வேண்டும் என் பிள்ளையே. எல்லோருக்கும்.